தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல பெண் தலைவர் அதிமுகவில் இணைகின்றார். பிரபல பெண் தலைவர் அதிமுகவில் இணைகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் ஆட்சியை பிடிக்க தன்னை பலமாக்கி கொண்டு வருகிறது. பகுஜன் சமாஜ் கட்சி முன்னாள் தலைவர் ஆம்ஸ்ட்ராங் இவர் தலைவராக இருந்தபொழுது சென்னையில் இரவில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இவரது மனைவி பொற்கொடி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டிருந்தார். கட்சிக்குள் ஏற்பட்ட கோஷ்டி பூசல் காரணமாக பகுஜன் சமாஜ் கட்சி பொற்கொடியை கட்சி பதவியிலிருந்து நீக்கியது. இந்த சூழ்நிலையில் பொற்கொடி அரசியலில் தீவிரமாக ஈடுபட முடிவு செய்தார். தமிழக வெற்றி கழகத்திலிருந்து அவருக்கு தூதுவிடப்பட்டது. தமிழக வெற்றி கழகத்தில் பொற்கொடி இணையப்போவதாக கூறப்பட்டது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடிக்கு தூதுவிட்டார், பேச்சுவார்த்தை நடத்தினார். இறுதியாக ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி அதிமுகவில் இணைய சம்மதித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சி முன்னாள் மாநில ஒருங்கிணைப்பாளர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அதிமுகவில் இணைகிறார். வருகிற சட்டசபை தேர்தலில் மு க ஸ்டாலினை எதிர்த்து குளத்தூர் தொகுதியில் அவர் போட்டியிடுகிறார். குளத்தூர் தொகுதியில் ஆம்ஸ்ட்ராங் பலமுறை போட்டியிட்டுள்ளார். தற்பொழுது ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி அதிமுக சார்பில் போட்டியிடுகிறார். பிரபல பெண் தலைவர் பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அதிமுகவில் இணைய உள்ளது திமுகவுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.